ஆண்கள் வந்து அழகா இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. இப்போ ஒரு பதிவு ஒன்று, எங்கள் பொண்ணு வந்து சூர்யானுடைய ஃபோட்டோ ஒன்று அனுப்பிச்சி விட்டுருந்துச்சு. இதே மாதிரி கெட்டப்பில் ஏதோ ஒரு படத்தில், புது படத்தில் இருப்பார் போல் இருக்குது, அப்பா உங்கள் கெட்டப் மாதிரியே வச்சுக்கிறார் பாரு அப்படின்னு. அதுக்கு நான் சொன்னேன், என்னுடைய யூடியூப் வந்து டேரக்டர் எங்கேயாவது பார்த்துருப்பாரு அப்படின்னு சொன்னேன். அதாவது இந்த சிங்கம் படம் வரத்துக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி, மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடியே அந்த மாதிரி நான் கெட்டப் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் அந்த படமே வந்துச்சு. இங்கே ஆந்திராவில் வந்து என்னை தமிழில் வந்து சிங்கம்னா இங்கே வந்து சிம்மம் அப்படிம்பாங்க. என்ன சிம்மம்னு தான் அந்த ஆஃபீஸருங்களாம் என்னை ஃபீட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, முடிஞ்ச வரைக்கும் முக அமைப்பு வந்து கடவுள் வந்து முடி கொடுத்துருக்கிறார் நிறைய. அதனால் வந்து ஷேப்பை மாற்றி கொஞ்சம் உங்களுக்கு மைனஸை வந்து ப்ளஸ் பண்ணி பண்ணலாம். அதனால் வந்து கிழிஞ்சு பேண்ட்லாம் போட்டுக்கிறாங்க ஃபேஷன் அப்படின்னு சொல்லி வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் கெட்டப் மாற்றி கொஞ்சம் அதை மறைச்சி வைக்கலாம், மைனஸை ப்ளஸ் பண்ணி வைக்கலாம். அதனால் மூஞ்சி வந்து அசிங்கமாக கொடுக்க இந்த மாதிரி இருக்குதுன்னு வருத்தப்படாதீங்க. கொஞ்சம் மாற்றி வச்சா அழகாக நீங்களும் தெரிவிங்க.